அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய பதிவிளக்கம் என்ற தலைப்பில் உள்ள பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். ஆறாவது பாடல். அயர்வரு பேரறிவாகி அவ்வறிவுக்கு அறிவாய் அறிவறிவுள் அறிவாய் ஆங்கு அதனுள் ஓர் அறிவாய் மயர்வரும் ஓர் இயற்கை உண்மை தனி அறிவாய் செயற்கை மன்னும் அறிவனைத்தினுக்கும் வயங்கிய தார தாரகமாய் துயரறு துயரறு தாரக முதலாய் அம்முதற்கோர் முதலாய் துரியநிலை கடந்து அதன்மேல் சுத்த சிவ நிலையாய் உயர்வுறு சிற்றம்பலத்தே எல்லாம் தாமாகி ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர். அதாவது தளர்வு இல்லாத பெரிய ஞான அறிவாகி ஞானமாகி அந்த ஞான அறிவுக்கு எல்லாம் மேலான ஞான அறிவாகி அறிந்து கொள்ளக்கூடிய ஞான அறிவுக்கு உள் ஞான அறிவாகி பின்னும் அந்த ஞான அறிவினுக்குள் ஓர் ஞான அறிவாகி மயக்கமில்லாத ஒரு சிறு இயற்கை உண்மை உண்மை என்னும் கடவுள் தனி ஞான அறிவாகி செயற்கையாக நிலைபெறும் பரசிவ ஞானம் வரையில் விளங்கும் ஞான அறிவு நிலைகள் எல்லாவற்றிற்கும் அனைத்தினுக்கும் விளங்கு அனைத்தினுக்கும் ஆதாரம் விளங்குகின்ற ஆதாரமாகிய மூல மந்திரங்கள் பிரணவ மந்திரங்களுக்கு ஆதாரமாக விளங்குவதற்கான ஆதாரம் விளங்குவதற்கான மூல மந்திர பொருளாகவும் அதற்கு முதல் பொருளாகவும் அத்தகைய முதல் பொருள்களுக்கெல்லாம் முதல் பொருளாகவும் பரதுரியத்திற்கு மேலே உள்ள வெளியாகவும் அதை கடந்து அதற்கு மேல் நாதவெளி, மோனவெளி, ஞானவெளி வெளிகள் எல்லாம் நிறைந்து விளங்குகின்ற சுத்த சிவ நிலையாய் மேலே அதற்கு மேலே உயர்ந்து விளங்குகின்ற சிற்றம்பலத்திலே அருள்வெளியிலே எல்லாமே தானே ஆகி விளங்குகின்ற ஒரு தனிக்கடவுளாக விளங்குகின்ற ஒப்பு உவமை சொல்ல முடியாத ஓங்கி வளர்ந்து கொண்டே இருக்கின்ற அருட்பெருஞ்சோதி என்ற தனித்தலைமை உடை உடைய கடவுள் ஒருவர் உண்டே. கண்டு உணர்ந்து கொள்ளுங்கள், கண்டு உணர்ந்து தெரிந்து கொள்ளுங்கள் அன்பர்களே. இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.